எடைக்கு போட்டிருந்த இந்த கிரைண்டரை என்ன பிரச்சனை இருந்தாலும் இதை கலத்தி எப்படி சரி செய்யலாம்னு பாத்துரலாம் அதனால ஃபர்ஸ்ட் இதோட சேர்ந்திருந்த பாகங்களையும் குப்பையில இருந்து எடுத்துடலாம் எடுத்த இந்த பாகங்கள் அனைத்தையும் சுத்தம் பண்ணிடலாம் இப்போ இது ஆன் பண்ணி பார்த்து எந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்குன்னு இதை செக் பண்ணிடலாம் இப்ப பாத்தீங்கன்னா மோட்டரோட சத்தம் உள்ள கேக்கு ஆனா இந்த கிரைண்டர் தான் சுத்தமாட்டுக்கு அதனால இது பிரிச்சு உள்ள என்ன பிரச்சனைன்னு பாத்திரலாம் உள்ள பாத்தீங்கன்னா அந்த பகுதி ஃபுல்லா தனியா உடஞ்சு வந்திருக்கு இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும் போல்டு மாற்ற இடம் ஃபுல்லாவே உடஞ்சிருக்கு இந்த பிளாஸ்டிக் பகுதி உடஞ்சதுனால இனிமே இது ஆகாதுன்னு நம்ம தூர போட தான் நினைப்போம் ஆனா எதுவுமே மாத்தாம இந்த பகுதியை ரொம்ப ஈஸியாவே சரி பண்ணிரலாம் அதே மாதிரி இந்த பகுதியில பேரிங் இருக்கும் அந்த பேரிங் இருக்க இடத்துக்கு இந்த கேப் வழியா தண்ணி போனதுனால பேரிங் நல்லா துருப்பிடிச்சு சுத்தாம அப்படியே ஸ்டக் ஆயிருக்கு அடுத்ததா இதையும் கலத்தி புது பேரிங் எப்படி மாற்றுறதுன்னு பாத்துரலாம் இப்போ இந்த பேரிங்க கலத்துறதுக்கு இதை இந்த மாதிரி தலைகீழ வச்சு கட்டையில இந்த மாதிரி தட்டலாம் இப்ப இந்த பேரிங்க பாருங்க தண்ணி உள்ள போய் துரு எப்படி சுத்தாம இருக்குன்னு இப்ப இந்த பேரிங்க சின்ன ஒரு மெத்தட் மூலமா கழட்டிலாம் அதுக்கு முன்னாடி மாட்டிற்கு இந்த போல்ட இதுல இருந்து கழட்டிலாம் அடுத்ததா அந்த பேரிங்க கழகிறதுக்கு முன்னாடி மண்ணெண்ணிய சைடுல ஊத்திரலாம் அடுத்ததான் அந்த பேரிங் கட்டையோட மேல் பகுதியில வச்சு பேரிங்கோட மேல் பகுதியை அடிச்சு உடச்சு எடுத்துடலாம் இப்ப பேரிங்கோட மேல் பகுதியை அடிச்சு உடைச்சு எடுத்துட்டோம் இப்ப பேரிங்கோட பகுதியை மேல இருக்க ஓட்ட வழியா சின்னதா ஒரு கம்பியை வச்சு தட்டி எடுத்துடலாம் இப்ப பேரிங்கோட பகுதியை ஈஸியா எடுத்தாச்சு அதே மாதிரி உடச்ச பழைய பேரிங்கில் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்பர் இருக்கும் அதே நம்பர்ல புது பேரிங் வாங்கியாச்சு அடுத்ததான் அந்த புது பேரிங் இதில் மாட்டிரலாம் இப்ப இந்த பேரிங்கை கொஞ்சமா தட்டி கீழே தள்ளணும் அப்படி தட்டும் போது வெளியுள்ள வளையத்துல தட்டக்கூடாது வளையத்துல தான் தட்டி கீழே தள்ளணும் அதே மாதிரி பேரிங்கை கீழே தள்ளுறதுக்கு இந்த சைஸ்ல இரும்பு பைப் இருந்தாலும் அதை வச்சு அடிச்சு கீழே தள்ளிடலாம் இப்போ பேரிங் கீழே வர தட்டி அடிச்சாச்சு இப்போ பேரிங்கும் நல்லா சுத்துது அடுத்ததா இதை இதுல வச்சு நம்ம போல்டு போட்டு மாட்டணும் போல்ட பிடிச்சிருக்கிற மரம் இருக்கிற அந்த மெட்டல் பகுதி யாருக்கனவே இந்த பிளாஸ்டிக் பகுதியில இருந்து தனியா இது உடஞ்சு வந்ததுனால இந்த கண்டிஷன்ல இதை இப்ப மாட்ட முடியாது அதனால ஒரு சின்ன மெத்தட் மூலமா இதையும் ரொம்ப ஈஸியாவே சரி பண்ணிடலாம் அதனால ரெண்டு போல்டு மாட்டக்கூடிய நடுப்பகுதியில கம்பியை ஹீட் பண்ணி சுத்திலும் ஓட்ட போட்டுடலாம் அடுத்ததான் நாலு ஸ்க்ரூ எடுத்து நம்ம ஓட்ட போட்ட பகுதியில் ஒவ்வொன்றா மாட்டிடலாம் அடுத்ததான் இந்த பகுதியிலிருந்து உடஞ்சி வந்த இந்த மெட்டல் பகுதியை இருந்த இடத்துல லைனா வச்சிடலாம் இப்படி வச்சதும் எம்சில வச்சு நல்லா ஒட்டிடலாம் அடுத்ததா ஸ்க்ரூ இருக்க பகுதியை கொஞ்சமா வெளியே எடுத்து அதுல எம்சில நிரப்பி ஸ்க்ரூவை எம்சிலுக்குள்ளே போற மாதிரி திருக்கி விட்டுறலாம் அடுத்ததான் இந்த பகுதி ஓட்டைக்கு நேரா இருக்கான்னு திரும்பியும் செக் பண்ணிரலாம் இப்ப நமக்கு கரெக்டா தான் இருக்குது அதனால மீதமுள்ள பகுதியில ஃபுல்லா நிரப்பி அமுக்கி விட்டுலாம் இப்ப எம்சில் நல்லாவே காஞ்சிட்டு இப்ப இந்த பகுதியை இதுல மாட்டணும் அதுக்கு முன்னாடி ஏற்கனவே கலத்துன இந்த பகுதியை பேரிங்ல மாட்டிரலாம் இப்ப இதுல இந்த பகுதியை மாட்டிரலாம் இப்ப இந்த பெல்ட்டையும் இதுல மாட்டிரலாம் இப்போ இந்த பெல்ட் டைட் பண்றதுக்கு மோட்டரை பின்னாடி வச்சு இந்த போல்ட டைட் பண்ணிரலாம் இப்போ பழையபடி மாட்டி எப்படி சுத்துதுன்னு செக் பண்ணிரலாம் இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும் புது கிரைண்டர் ஓடுத மாதிரி எந்தவித பிரச்சனையும் இல்லாம வேகமா சுத்துது எதனால இந்த பிரச்சனை வருதுன்னா அரைக்கைக்கு முன்னாடி கழுவுவோம் அந்த நேரத்துல தண்ணி இந்த கேப் குள்ள போயிரும் அந்த நேரத்துல இடத்துல வைக்கும் போது இது வழியே தண்ணி பேரிங் குள்ள போயிரும் இந்த நேரத்துல நாளாக நாளாக பேரிங் துருப்பிடிச்சு ஸ்டக் ஆயிரும் ஒருவேளை பேரிங் நல்லா ஸ்டக் ஆயிட்டுனா மோட்டர் மட்டும் சுத்தும் இது சுத்தாது அந்த நேரத்துல இதை சுத்தி விட்டு பாப்போமேனு கொஞ்சமா கையால சுத்துவோம் அப்படி சுத்தும் போதுதான் கீழே உள்ள பிளாஸ்டிக் சேர்ந்து பிஞ்சிட்டு வந்துடும் போது இந்த பகுதி சுத்தலன்னா கண்டிப்பா சுத்தி விடாதீங்க அதே மாதிரி கிரைண்டர்ல உள்ள பேரிங் அதிக நாள் நீடித்திருக்க இதோட மேல் பகுதியிலயும் கீழ்ப்பகுதியிலும் தண்ணி இல்லாதவாறு பார்த்து மாட்டுங்க சுருக்கமா சொல்ல போனா இந்த கேப் வழியா தண்ணி போகாதவாறு கவனமா இருங்க